செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சையின் தற்போதைய கருத்துக்கள் குறித்து கருத்தரங்கு கோவையில் நடைபெற உள்ளது கோவை மார்க்கெட் பகுதியில் உள்ள ரெக்ஸ் ஆர்டோ மருத்துவமனையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மருத்துவர் ரெக்ஸ் கூறியதாவது செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் பற்றிய கருத்தரங்குகள் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் நடைபெறுகின்றது இந்த கருத்தரங்கில் முன்னூறுக்கு மேற்பட்ட பிரசித்தி பெற்ற எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் நாடு முழுவதில் உள்ள அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வந்து கலந்து கொள்கிறார்கள் இதில் அவர்களுடைய அறிவு அனுபவம் மற்றும் அத்துறையில் உள்ள முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவித்தார் இக்கருத்தரங்கில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை குறித்து வெளிநாட்டு எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் தங்களது விளக்க உரையை ஆற்ற உள்ளதாகவும் செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் மூலம் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சை குறித்த நேரடி ஒலிபரப்பு காணொலி காட்சி வாயிலாக நடத்தப்பட உள்ளது எனவும் தற்பொழுது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் நுட்பங்கள் குறித்து கலந்துரையாட இருப்பதாகவும் கூறினார் மேலும் எலும்பியல் துறையில் உள்ள புதுமையான பொருட்கள் மற்றும் சேவைகள் பற்றிய கண்காட்சி இங்கு நடைபெற உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது டாக்டர் ரெக்ஸ் ரெக்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் சீஃப் டாக்டர் பேசுகிறேன் இருபத்தி செப்டம்பர் மாதம் ஹோட்டல் ரெசிடென்சியில் கரண்ட் இன் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லி மூற்று மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம் அதில் ஆர்த்தபெடிக் டாக்டர்ஸ் த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு முந்நூறு பேர் வர்றாங்க அது கூடயே ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஃபிசியாட்ரிஸ்ட்டு மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க இது முக்கிய காரணம் என்னென்னாங்க இது வந்து ஆர்த்தோபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில் எப்படி மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணுறது மூட்டு மா முழு மூட்டு மாற்று மாற்றினா போதுமா இல்லாட்டி பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை இருந்தால் போதுமா அப்புறம் மூட்டு மாற்றாமல் வழிமுறைகள் ஏதாவது இருக்கா முட்டிவழி சரி பண்ணுறதுங்கிறது ஆராய்வு செய்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறோம் இது இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியன் ஆர்த்தபடிக் அசோசியேஷனும் தமிழ்நாடு ஆர்த்தபடிக் அசோசியேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம் இந்த கான்ஃபரன்ஸை இதுக்கு வந்து நம்ம தலைமை தாங்கிறது வந்து இந்தியா தமிழ்நாடு ஆர்த்தபெடிக் அசோசியேஷன் பிரசிடென்ட்டு டாக்டர் தீன் முகமது இஸ்மாயில் சென்னையிலேருந்து வர்றாரு இதில் முக்கிய முக்கியமானது வந்து ஜூனியர் டாக்டர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குற வகையில் ஷாப் நடத்துகிறோம் அப்புறம் லைஃப் சர்ஜரிஸ் அதாவது எப்படி மூட்டு மாறி வச்சு ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுறதுங்கிற முறையிலும் ஆர்த்தபெடிக்கு டாக்டர்ஸ்குள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் என்னது ஏதாவது சந்தைகள் இருந்தால் தீர்க்கிறதுக்கும் ஃபார் இஸ் நாலேஜ் ஷேரிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி யூஸ் ஆகும் ஸோ இதனால் நிறையா ப பப்ளிக் வந்து இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிஸ் இல்லை மாத்திரையெல்லாம் மாத்திரையில் எப்படி மூட்டு முட்டுவிலை சரி பண்ணுறது இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ண முடியுமா இல்லை கட்டாயம் சர்ஜரி தான் பண்ணுமா சர்ஜரி பண்ணால் எது பெஸ்ட்டு எது மினிமம் அதே மாதிரி எது இன்றைக்கி டெக்னாலஜியில் எது நல்லதுங்கிறது எல்லாமே பற்றி பப்ளிக் அவேர்னஸ் கொண்டதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம் தேங்க்யூ நன்றி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்டு மெஷின் லேர்னிங் வந்து இப்போ ரொம்ப காமன் ஆகிடுச்சி ரொபோட்டிக் சர்ஜரி வர்றதுனால நாளைக்கு டாக்டர்ஸ்க்கு வேலை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது அதாவது ஹியூமன் பிரெயின் இஸ் இம்பார்ட்டண்ட் ஃபார் இது டிசிஷன் மேக்கிங் இப்போ பேஷண்ட்டுக்கு எது நல்லது கெட்டது எது நல்லா கரெக்டாக டயக்னோசிஸ் பண்ணுறது எந்த ஆப்ரேஷன் அவங்க நல்லது இல்லைங்கிற முறைகள்லாம் டாக்டர்ஸ்னால தான் யூகிக்க முடியும் அது பண்ண சொன்ன அது டிசிஷன் பண்ண பிறகு ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுவோம் இதனால் வேலை வாய்ப்புகள் கம்மியாகுமா மற்றவங்களுக்கு கேட்டிங்கன்னா ஆகலாம் கட்டாயம் ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாகும்னு நான் எதிர்பார்க்குறேன் இன் ஃபியூச்சரில் அது மேன் மேன் ஆஃப் டாக்டர்ஸ் கேன் பி ரிடியூஸ்டு அது நல்ல விஷயமாக தான் இருக்கும் ஏன்னா எல்லா ஃபீல்டும் நம்ம அடுத்து டெக்னாலஜி இல்லை ஸ்கில் ஸ்கில் அட்வான்ஸ்மெண்ட் போகும்போது இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் பட் அது வேறு முறையில் நம்ம வந்து டீல் பண்ண வேண்டி வரலாம்